Here is the Tamil translation. கர்த்தர் எப்போதும் உனக்கு வழிகாட்டுவார். எசாயா 58:11. நட்சத்திரங்கள் மங்கத் தொடங்கிய வேளையில் எபிரேய குடும்பங்கள் தங்கள் சாமான்களைச் சேர்த்து கொண்டன. மணலில் மெதுவான அடிகள் ஒலித்தன. மெல்லிய கிசுகிசுக்கள் காற்றில் கலந்தன. குழந்தைகள் தங்கள் அம்மாக்களின் கைகளை இறுக்கிப் பிடித்தன. அப்பாக்கள் அப்பமும் போர்வைகளும் கட்டிய பைகள் தூக்கிச் சென்றனர். அதன் முன்னணியில் மோசே நின்றார். அவரது கண்கள் முன் நோக்கிப் பதிந்திருந்தன. அவரது இதயம் நம்பிக்கையோடும் சிறு பயத்துடனும் துடித்தது. அவர்கள் புறப்பட்டனர். உண்மையிலேயே புறப்பட்டனர். நூற்றாண்டுகளாக அடிமைத்தனத்தின் பின் பல ஜெபங்கள், கண்ணீர், வலி நிறைந்த நாட்கள் பின்னர் தேவன் தம்முடைய வாக்குறுதியை நிறைவேற்றினார். இப்போது அவரது மக்கள் சுதந்திரமடைந்தனர். அவர்கள் பயணம் மெதுவாகத் துவங்கியது. மலைக்குன்றுகளின் மீது சூரியன் ஒளியெறிந்தது. மக்கள் வரிசையாக அரைக்காடுகள் வழியாக நகர்ந்தனர். தடியுடன் மூதாட்டிகள், படுக்கையுடன் கட்டியுள்ள குழந்தைகள், நிம்மதியாக தூங்கும் விழிகளுடன் கூரைகளில் அல்லது பெற்றோரின் தோள்களில் பயணிக்கும் சிறியவர்கள். அவர்கள் எங்கு செல்கிறார்கள் என்பது யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் இதைத்தான் எல்லோரும் அறிந்திருந்தனர். தேவன் அவர்களுக்கு வழிகாட்டுகிறார். நடைபாதையில் மோசே சுற்றிப் பார்த்தார். இது மிக விரைவான வழியல்ல. ஒருவர் கிசுகிசுத்தார். இது பிரதான சாலையுமல்ல, மற்றொருவர் சொன்னார். ஆனால் மோசே கர்த்தருடைய வார்த்தையை நினைத்தார். அஞ்சாதே, நான் உன்னுக்கு முன்பாக நடக்கிறேன். கர்த்தர் அவர்களை விரைவான வழியில் அல்ல, பாதுகாப்பான வழியில் அழைத்துச் சென்றார். சூரியன் மேலே உயரத் தொடங்கியபோது வானத்தில் ஆச்சரியமான ஒன்று தோன்றியது. ஒரு உயரமான அடர்ந்த மேகத்தூண். அது மெதுவாக மக்களின் முன்னால் நகர்ந்தது. அது எங்கு சென்றதோ மக்கள் அதை பின்தொடர்ந்தனர். இது தேவன், மோசே சொன்னார். அவர் நமக்காக வழிகாட்டுகிறார். அனைவரும் பயம் சேர்ந்த வியப்புடன் பார்த்தனர். ஒரு மேகம் நம்மை வழிநடத்துமா? மறுநேரம் இரவில் அந்த மேகம் ஒரு ஒளிரும் நெருப்பாக மாறியது. இருளில் கூட தேவன் அங்கே இருந்தார். ஆனால் எகிப்தில் பரவோ தனிமையில் அமர்ந்திருந்தான். அவன் கைவேலை கட்டாயமாகி முகம் இருண்டது. நான் என்ன செய்தேன் என்று கூச்சலிட்டான். அவர்கள் போனார்கள். நம்முடைய தொழிலாளர்கள், கட்டுமானத்தார். அவன் எழுந்து கூச்சலிட்டான். ரதங்களை தயார் செய்யுங்கள், படையை கூட்டுங்கள், நாம் அவர்களைத் தேடிச் செல்கிறோம். மண் தூசியிலும் குதிரைகளின் இரைச்சலிலும் பரவோவின் படை தேவனுடைய மக்களைத் தேடி புறப்பட்டது. இந்நேரம் எபிரேயர்கள் கடலின் கரை வந்துவிட்டனர். அலைகள் கரையைத் தாக்கின. பாலம் இல்லை, படகுகள் இல்லை. முன்னால் ஆழமான பரந்த கடல், பின்னால் ரதங்களின் ஓசை. மக்கள் பதறத் தொடங்கினர். மோசே, நாங்கள் என்ன செய்வது? ஏன் எகிப்திலிருந்து வந்தோம்?
நாம் சிக்கிக் கொண்டோம். மோசே கூச்சலிக்கவில்லை, ஓடவில்லை. அவர் மேலே பார்த்தார். அவர் கேட்டார். தேவனுடைய குரல் மீண்டும் கேட்டது. உன் ஊன்றுகோலை உயர்த்தி கடலின் மீது நீ உன் கையை நீட்டு. மோசே தனது ஊன்றுகோலை உயர்த்தினார். அவர் தனது கை நீட்டினார். அந்த கணத்தில் காற்று வீசத் தொடங்கியது. வலிமையாக, திடமாக, அற்புதமாக. கடல் இரண்டாகப் பிளந்தது. இருபுறமும் நீர் சுவர் போல உயர்ந்தது. நடுவில் ஒரு உலர்ந்த பாதை தோன்றியது. செல்லுங்கள், மெதுவாக மோசே சொன்னார். மக்கள் வியப்புடனும் பயத்துடனும் நடக்கத் தொடங்கினர். குழந்தைகள் மூச்சுவிட்டனர். அம்மாக்கள் குழந்தைகளை கட்டிக்கொண்டும் அப்பாக்கள் சாமான்கள் தூக்கிக் கொண்டும் அவர்கள் கடலை கடந்தனர். உலர்ந்த நிலத்தில் பின்வரும் பரவோவின் ரதங்கள் வழியே பாய்ந்தன. அவன் வீரர்கள் நீர் சுவருக்கிடையில் நுழைந்தனர். ஆனால் தேவன் மீண்டும் செயல்பட்டார். அந்த நெருப்புத் தூணிலிருந்து தேவன் பார்த்தார். பரவோவின் ரதச் சக்கங்கள் வளைந்தன. சில சக்கங்கள் விழுந்தன. வீரர்கள் குழப்பமடைந்தனர். திரும்பிப் போங்க என அவர்கள் கத்தினார்கள். ஆனால் அது தவிர்க்க முடியாத நேரம். அனைத்து எபிரேயர்களும் பாதுகாப்பாக வெளியேறியதும் கர்த்தர் மோசேவிடம் சொன்னார், உன் கையை மீண்டும் நீட்டு. மோசே கையை நீட்டினார். கடல் மீண்டும் ஒன்றிணைந்தது. அலைகள் மோதின. பரவோவின் படை அழிந்தது. அங்கு அமைதி இருந்தது. பின்னர் மகிழ்ச்சி, சிரிப்புகள், மகிழ்ச்சியின் கண்ணீர். அவர்கள் பாதுகாப்பாக இருந்தனர். விடுதலை அடைந்தனர். மோசேயின் சகோதரி மிரியாம் தம்மில் தாளம் எடுத்துக்கொண்டார். அவர் நடனமாடிக்கொண்டு பாடினார். கர்த்தர் குதிரையும் அசுவரணத்தையுமே கடலில் வீசியார். மக்கள் அவருடன் பாடினர், கைதட்டினர், தேவனை போற்றி மகிழ்ந்தனர். ஏனெனில் இது ஓர் அற்புதம். அந்த மாலை முகாம் அமைதியாக இருந்தது. தீ ஒளி மெதுவாக மீண்டது. குழந்தைகள் போர்வையுடன் சுருண்டனர். வானத்தில் நட்சத்திரங்கள் பிரகாசித்தன. மோசே முகாமின் விளிம்பில் அமர்ந்து வானத்தை பார்த்தார். அனைத்து நட்சத்திரங்களும் அனைத்து கிருபைகளும். அவர் மெளனமாக சொன்னார், நன்றி கர்த்தாவே, நீங்கள் எங்களை மீட்டீர். நாம் உங்களுடையவர்கள். இனிமையாக தூங்குங்கள். என் கனவுக் குழந்தாய், உலகம் பெரியதாக தோன்றினாலும், சிக்கித் தவிக்கிறீர்கள் என்று தோன்றினாலும், தேவன் மோசேக்கும் அவரது மக்களுக்கும் செய்ததை நினைவில் கொள்க. அவர் வழியை உருவாக்கினார். வழி இல்லாத இடத்தில் அவர் இருளில் தமது நெருப்பினால் ஒளியூட்டினார். அவர் கடலை தமது வல்லமையால் பிளந்தார். அவர் உங்களுடனும் இருப்பார். ஒவ்வொரு அடியிலும், ஒவ்வொரு இரவிலும், ஒவ்வொரு நாளிலும். இனிய இரவு. பயணம் இப்போது துவங்குகிறது.